ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஒரு வேலையை 10 நாட்களிலும், பி மற்றும் சி அதே வேலையை 15 நாட்களிலும், சி மற்றும் ஏ அதே வேலையை 18 நாட்களிலும் முடிப்பார் எனில் பி தனியே அவ்வேலையை எவ்வளோ நாட்களில் முடிப்பார் அப்படிங்கிறது தான் கேள்வி. கேள்வி நல்லா படிச்சுக்கணும். இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற கான்செப்ட் அவசியம். திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒரு நாளைக்கு ஒருத்தர் எவ்வளோ வேலை செய்கிறாரோ அதுதான் அவருடைய திறன். இங்கே ஏவும் பியும் சேர்ந்து 10 நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கனால A plus B equal to 1/10ன்னு போட்டிருக்கோம். இங்கே வேலையோட மதிப்பு 1ன்னு எடுத்திருக்கோம். இப்போ B plus C equal to 1/15, C plus A equal to 1/18ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய A plus B plus B plus C, C plus A எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 times A plus B plus C அப்படின்னு கிடச்சிரும். அப்போ இதோட ரைட் சைடில் ஆட் பண்ணோம்னா 1/10 plus 1/15 plus 1/18 வரும். இப்போ இந்த 10, 15, 18க்கு வந்து எல்சிஎம் வந்து பார்த்திங்கன்னா 180. ஸோ நம்ம எல்சிஎம் 180ன்னு எடுத்துக்கிட்டோம்னா 10 இன்ட்டு 18 தான் 180. ஸோ 18 மேலே போட்டிருக்கோம். 15 இன்ட்டு 12 தான் 180. ஸோ 12 மேலே போட்டிருக்கோம். 18 இன்ட்டு 10 தான் வந்து 180. ஸோ மேலே 10 போட்டிருக்கோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 40 டிவைட் பை 118 வருது. 0 0 கேன்சல் பண்ணுறோம். இப்போ இந்த 4க்கு 18க்கு நம்ம கேன்சல் பண்ணாவே 2/9 வருது. இங்கே இருக்கக்கூடிய 2வை முன்னாடி இருக்கக்கூடிய ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் பிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2வையும் நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். So A plus B plus C equal to 1/9 கிடச்சிருது. இப்போ ஸோ இதில் எனக்கு பி மட்டும் தான் வேணும். பி வேணும் அப்படின்னா இந்த ஏ ப்ளஸ் சி, அதாவது ஏவும் சியும் சேர்ந்த செய்யக்கூடிய மதிப்பு வந்து 1/18ன்னு இருக்குது. அதை நம்ம கழிச்சிடணும். ஸோ பி ஈக்குவல் டு 1/9 minus 1/18. So இதோட ஆன்சர் வந்து பியோட மதிப்பு 1/18ன்னு கிடைக்கிது. ஸோ பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 18 நாளில் முடிப்பாங்க. Thank you.